இந்திய கிரிக்கெட் அணியின் வீரர்களான virat kohli மற்றும் rohit sharma ஆகியோரின் பிரச்சினையை தீர்ப்பது குறித்து தலைமை தேர்வாளர் அஜித் அகர்காருக்கு ஒரு கடுமையான செய்தியை அனுப்புமாறு இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் புதிய செயலாளர் தேவஜித் சாய்க்கியாவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் மூத்த அதிகாரி ஒருவர் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறார். கடந்த 8 டெஸ்ட் போட்டிகளில் 6 போட்டிகளில் இந்தியா தோல்வி கண்டிருக்கிறது. அத்துடன் போர்டர் கவாஸ்கர் போட்டித் தொடரிலும் ஆஸ்திரேலியாவில் இந்தியா அவமானகரமான தோல்வியை கண்டிருக்கிறது. இது மிகவும் கவலையை தூண்டக்கூடியது என்று மூத்த அதிகாரி குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த விடயம் தொடர்பாக உடனடியாக கவனம் செலுத்தி virat kohli மற்றும் rohit sharmaவின் எதிர்காலம் குறித்து தீர்மானிக்க வேண்டும் என்று அந்த அதிகாரி கோரியிருக்கிறார். இந்த நிலையில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் சிறப்பு பொதுக்கூட்டத்தின் போது இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை இந்த விடயம் குறித்து விவாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான 5 போட்டிகளை கொண்ட போர்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் இந்திய அணி 1-3 என்ற ரீதியில் தோல்வியடைந்திருந்தது. இது இந்திய அணியின் எதிர்காலத்தை கேள்விக்கு உள்ளாக்கியிருப்பதாகவும் ரசிகர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையிலேயே தற்போது virat kohli மீதும் rohit sharma மீதும் எதிர்வினையான விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. எனினும் இருவரும் டெஸ்ட் போட்டியிலிருந்து விலகுவது தொடர்பாக அல்லது ஓய்வு பெறுவது தொடர்பாக எந்த கருத்தையும் வெளியிடாமல் இருந்து வருகின்றனர். அவர்கள் தொடர்ந்தும் இந்த போட்டிகளில் பங்கேற்பார்களாக இருந்தால் அவர்கள் உரிய திறமைகளை நிரூபிக்க வேண்டும் என்றும் ரசிகர்கள் தெரிவித்திருக்கின்றனர். போர்டர் கவாஸ்கர் போட்டியிலும் போது virat kohli ஒரு சதத்தை பெற்ற போதும் rohit sharmaவை பொறுத்தவரையில் அவர் 3 போட்டிகளிலும் எவ்விதமான குறிப்பிட்ட ஓட்டங்களையும் பெறவில்லை. இது இந்திய அணியின் தோல்விகளுக்கு மிகவும் முக்கிய காரணமாக இருந்தது என்று கிரிக்கெட் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். நியூசிலாந்துக்கு சென்றிருக்கும் இலங்கையின் கிரிக்கெட் அணி மீண்டும் ஒரு தோல்வியை சந்தித்திருக்கிறது. அந்த வகையில் நேற்று இடம்பெற்ற இரண்டாவது சர்வதேச ஒருநாள் போட்டியில் நியூசிலாந்து அணி இலங்கை அணியை 113 ஓட்டங்களால் தோற்கடித்திருக்கிறது. ஏற்கனவே இடம்பெற்ற போட்டியிலும் நியூசிலாந்து அணி 9 விக்கெட்டுகளால் இலங்கை அணியை தோற்கடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேற்றைய போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி 37 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்பிற்கு 255 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதில் ரவீந்திரா 79 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதனையடுத்து பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 30.2 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 142 ஓட்டங்களை மாத்திரமே பெற்று போட்டியில் தோல்வியடைந்தது. இந்த வெற்றியின் மூலம் நியூசிலாந்து அணி 3 போட்டிகளை கொண்ட ஒருநாள் தொடரில் 2-0 என்ற ரீதியில் தொடரை வெற்றி கொண்டிருக்கிறது. இந்த போட்டியின் இலங்கையின் மகேஷ் தீக்ஷண ஹெட்ரிக் சாதனை ஒன்றையும் ஏற்படுத்தினார். அவர் இந்த போட்டியில் 44 ஓட்டங்களை கொடுத்து 4 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தார். இலங்கை அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இன்னும் 2 வாரங்களில் ஆரம்பமாக உள்ள டெஸ்ட் போட்டிகளுக்கு முன்னரே இலங்கை அணி இந்த தோல்விகளை சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.